தலைப்பு செய்திகள்.
கரணி மோடி டெல்லியில் சந்திப்பு. 13ஐ அமல்படுத்த வலியுறுத்துவோம், சுரேஷ் பிரேமச்சந்திரன். உடன்பாட்டிலிருந்து விலகுகிறது சங்கு, கஜேந்திரகுமார். இலங்கையில் 4 லட்சத்தை கடந்த தங்கத்தின் விலை. ட்ரோன் தாக்குதல், பாகிஸ்தான் மீது தலிபான் குற்றச்சாட்டு.
இனி விரிவான செய்திகள். இந்தியாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள இலங்கை பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய வெள்ளிக்கிழமை இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்தார். இதன்போது இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்தும் நோக்கில் இரு தலைவர்களும் விரிவான கலந்துரையாடல்களை நடத்தினர். புதுடில்லியில் நடைபெற்ற இந்த சந்திப்பு தொடர்பில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தனது எக்ஸ் தளத்தில், இலங்கை பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். கல்வி, பெண்களுக்கு அதிகாரமளித்தல், புதுமை, அபிவிருத்தி, ஒத்துழைப்பு மற்றும் நமது மீனவர்களின் நலன் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் நாங்கள் கலந்துரையாடினோம். நெருங்கிய அண்டை நாடுகளான நமது இரு நாட்டு மக்களின் செழிப்புக்கும் பகிரப்பட்ட பிராந்தியத்திற்கும் நமது ஒத்துழைப்பு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது என்று பதிவிட்டுள்ளார். இந்த சந்திப்பின் போது இருதரப்பு ஒத்துழைப்பு வலுப்படுத்துதல், கல்வி சீர்திருத்தங்கள், டிஜிட்டல் முயற்சிகள் மற்றும் மீன்பிடி நடவடிக்கைகள் தொடர்பில் இரு நாடுகளும் எதிர்நோக்கும் சவால்கள் தொடர்பான விடயங்கள் குறித்து கலந்துரையாடப்பட்டது என்று இலங்கை பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். 1988ஆம் ஆண்டு எவ்வாறு 13ஆம் திருத்தச் சட்டம் கொண்டு வரப்பட்டதோ அதில் இருக்கக்கூடிய அனைத்து அதிகாரங்களும் மீளவும் தமிழ் மக்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்பதும் எமது கருத்தாகும். அதை வலியுறுத்துவோம். மாகாண சபை தொடர்பில் மிக பெரும்பாலான தமிழ் கட்சிகள் மத்தியில் ஓர் ஒற்றுமைப்பாடும் ஒருமித்த கருத்துகளும் இருக்கின்றன. இவற்றை நாங்கள் இன்னும் ஒருவரும் மிகுதி இல்லாமல் அனைவரையும் இணைத்துக் கொண்டு செல்லும் முயற்சியாகத்தான் கலந்துரையாடல் நடைபெற்றது என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பேச்சாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்தார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி பதவிகளை கைப்பற்றுவதற்காக எமது உதவிகளை பெற்றுவிட்டு செய்த ஒப்பந்தங்களை மீறுகின்ற வகையில் இப்போது 13ஆம் திருத்தம் சம்பந்தமாக கூட்டங்கள் வைப்பது தாங்களாக ஒப்பந்தத்திலிருந்து விலகும் செயலாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம் என அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் யாழ்ப்பாணத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது கூறியுள்ளார்.
இலங்கை வரலாற்றில் 24 கேரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை நேற்று 4 லட்சத்தை கடந்துள்ளது. இதன்படி 24 கேரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை 4,10,000 அதிகரித்துள்ளதாக செட்டியார் தெரு தங்க சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன. வெள்ளிக்கிழமையுடன் ஒப்பிடும்போது இதன் விலை நேற்று 15 ரூபாய் அதிகரித்துள்ளது. வெள்ளிக்கிழமையுடன் ஒப்பிடும்போது இதன் விலை 15,000 ரூபாய் அதிகரித்துள்ளது. அதே நேரம் 22 கேரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை நேற்றைய தினம் 13,800 ரூபாய் அதிகரித்து 3,79,200 ரூபாயாக காணப்படுகின்றது. வெள்ளிக்கிழமை 24 கேரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை 3,95,000ஆகவும் 22 கேரட் தங்க பவுனின் விலை 3,65,400 ரூபாவாகவும் காணப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. புற்றுநோய் மற்றும் சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளின் புகைப்படங்களை பயன்படுத்தி பணம் வசூலிக்கும் மோசடியில் ஈடுபட்ட மூவர் வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்டனர். முதற்கட்ட விசாரணைகளில் சந்தேக நபர்கள் ஃபேஸ்புக் கணக்குகளில் வெளியிடப்படும் பதிவுகளை பயன்படுத்தி இந்த மோசடியை மேற்கொண்டு அதன் மூலம் பெறப்படும் பணத்தை பயன்படுத்தி போதைப் பொருள் உட்கொள்வது தெரிய வந்துள்ளது. புற்றுநோய் மற்றும் சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளின் படங்களை பயன்படுத்தி இந்த குழு போலி ஃபேஸ்புக் கணக்குகளை நிர்வகித்து இந்த மோசடியில் ஈடுபட்டுள்ளது. இந்த கணக்குகளில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு உதவி தேவை என கூறி பதிவுகள் வெளியிடப்பட்டிருந்த நிலையில் அதனை பார்த்து உணர்ச்சி வசப்பட்டவர்கள் நிதி உதவிகளை வழங்கியுள்ளனர். ஆனால் அந்த குழந்தைகளின் உறவினர்கள் ஃபேஸ்புக்கில் பரவிய அந்த பதிவுகளை பார்த்து விசாரணை செய்து தங்கள் குழந்தைகளுக்கு உதவி தேவையில்லை என அறிவித்துள்ளனர். நிதியுதவி வழங்கிய ஒருவர் இது தொடர்பாக முறைப்பாடு அளித்ததை அடுத்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் இணைய கண்காணிப்பு மற்றும் புலனாய்வு பிரிவின் ஊடக ஃபேஸ்புக் நிறுவனத்திடமிருந்து தொழில்நுட்ப தரவுகளை பெற்று சமீபத்தில் விசாரணைகளை ஆரம்பித்தது. அதன் விளைவாக மோசடியாக நிதி சேகரிக்கும் சிலருக்கு சொந்தமான 6 ஃபேஸ்புக் கணக்குகள் கண்டறியப்பட்டன. அதில் புற்றுநோய் மற்றும் சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளை இலக்காக கொண்டு நீண்ட காலமாக பணம் ஈட்டிய மோசடி குழு ஒன்று செயல்பட்டு வந்தமை தெரிய வந்துள்ளது. இதற்கு முன்னர் போலி கணக்குகளுக்காக பணம் செலுத்திய பல நன்கொடையாளர்களிடமிருந்து போலீசார் வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து இந்த மோசடியை மேற்கொண்ட மூவர் ஓபநாயக்கம் மற்றும் ரக்வானை பகுதியில் வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்டனர். பாகிஸ்தானுக்கும் தங்களுக்கும் இடையே இடைக்கால போர் நிறுத்தம் அமலில் இருக்கும் போது தங்கள் பகுதியில் அந்த நாட்டு ட்ரோன் தாக்குதல் நடத்தியதாக ஆப்கானிஸ்தான் தலிபான் அரசு வியாழக்கிழமை குற்றம் சாட்டியது. இது குறித்து தலிபான் செய்தி தொடர்பாளர் காலித் ஜர்தான் கூறுகையில், இந்த ட்ரோன் தாக்குதல் தலைநகர் காபூலில் 2 முறை நடத்தப்பட்டதாக தெரிவித்தார். இதில் ஏற்பட்ட உயிர் சேதம் குறித்து அவர் எதையும் கூறவில்லை. இருந்தாலும் ட்ரோன் தாக்குதலில் 5 பேர் உயிரிழந்ததாகவும் 12 பேர் காயமடைந்ததாகவும் முன்னதாக ஆப்கான் மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்தன.
தலிபான் அரசு தங்கள் நாட்டில் பயங்கரவாதத்தை பரப்பி வருவதாக பாகிஸ்தானும், பாகிஸ்தான் தங்கள் இறையாண்மைக்கு எதிராக தாக்குதல் நடத்துவதாக தலிபான் அரசும் பரஸ்பரம் குற்றம் சாட்டி வருகின்றன. இதனால் இரு தரப்பினருக்கும் இடையே பதற்றம் நீடித்து வருகின்றது. கடந்த வார இறுதியிலும் புதன்கிழமையும் எல்லையில் நடைபெற்ற மோதலில் ஏராளமான எதிர்த்தரப்பு படையினரை கொன்றதாக பாகிஸ்தானும் தலிபான் அரசும் கூறின. இந்த நிலையில் இரு தரப்பினருக்கும் இடையே புதன்கிழமை மாலை 6 மணி தொடங்கி 48 மணி நேரத்திற்கு போர் நிறுத்தம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளமை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாகிஸ்தானின் கைபர் பக்துன்வா மாகாணத்தில் மலாகாந்த் மாவட்டத்தில் உள்ள ஸ்வாட் நெடுஞ்சாலையில் வியாழக்கிழமை சென்று கொண்டிருந்த லாரி பள்ளத்திற்குள் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 15 பேர் உயிரிழந்துள்ளனர். 8 பேர் காயமடைந்துள்ளனர். உயிரிழந்தவர்கள் பக்ரேட் தெக்ஸ்லில் கிப்ரார் பகுதியைச் சேர்ந்த நாடோடி குடும்பத்தினர் என்று மீட்புக்குழு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். காயமடைந்தவர்களின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். பண்டிகை காலம் ஆரம்பமாகிவிட்டது. தீபாவளியை முன்னிட்டு ஆடை, ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்க கடைகளில் கூட்டம் அலைமோதுகின்றன. மற்றொரு பக்கம் வீட்டில் இருந்து கொண்டே பலரும் தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி குவித்து வருகின்றனர். ஆடைகள், செல்போன் என லட்சக்கணக்கான பொருட்கள் மக்கள் ஆன்லைனில் ஆர்டர் செய்துவிட்டு வீட்டு வாசலிலே பெற்றுக்கொள்கின்றார்கள். பண்டிகை காலத்தில் அதிகப்படியான பணம் பரிமாற்றங்களும் நடைபெறுகின்றது என்பதால் இதனை மோசடிக்காரர்கள் மிகச் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள முனைகின்றார்கள். அதாவது வீட்டு உபயோகப் பொருட்கள் மிகப்பெரிய தள்ளுபடி விலையில் விற்பனை என இணையதள லிங்குகள் அல்லது செயலிகளுக்கு விளம்பரங்கள் வரும். அதனை உண்மை என நம்பி லிங்குகளை தொட்டால் பண மோசடி நடக்கும் அபாயம் இருப்பதாக தற்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என காவல்துறை எச்சரித்துள்ளது. சைபர் மோசடியாளர்கள் செய்யறிவை பயன்படுத்தி உண்மையான வணிக நிறுவனங்களின் தகவல்களைப் போல உருவாக்கி மக்களை ஏமாற்றும் வாய்ப்பு உள்ளது என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. டிஜிட்டல் பண பரிமாற்ற மோசடி முதல் QR குறியீடு மற்றும் UPI பண பரிமாற்ற மோசடிகளும் நடந்தேறும் என்று கூறப்படுகின்றது. அதிகாரப்பூர்வ இணையதளங்கள் மற்றும் செயலிகளில் மட்டும் பொருட்களை வாங்குங்கள். SMS, மின்னஞ்சல், பாஸ்வேர்ட் செய்யப்படும் செய்திகளிலிருந்து லிங்குகள் மூலம் ஒருபோதும் பொருட்கள் வாங்க வேண்டாம். ஒரு இணையதளத்திற்கு சென்றால் அங்கிருந்து மட்டும் பண பரிமாற்றம் செய்யுங்கள். வெளியிலிருந்து வரும் லிங்குகளுக்கு பணம் செலுத்த வேண்டாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வரலாற்றில் இன்று.
1922 BBC வானொலி ஆரம்பிக்கப்பட்டது. 2004 சந்தனக்கடத்தல் வீரப்பன் தமிழ்நாடு சிறப்பு காவல் படையினரால் கொல்லப்பட்டார். 2006 காலி கடற்படை தளத்தில் கடற்புலிகள் நடத்திய தாக்குதலில் பல கடற்படை கலங்கள் அழிக்கப்பட்டன. 2007 கராச்சியில் முன்னாள் பாகிஸ்தான் பிரதமர் பெனாசிர் பூட்டோ மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் 139 பேர் கொல்லப்பட்டனர். 450க்கும் அதிகமானோர் காயமடைந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.